ஒருத்தனை கட்டாயப்படுத்தி வாழ வைக்க முடியாது. அவருக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து சட்டமன்ற நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது முதல்ல ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று கொடுக்க சொல்லுங்கள். ரீயூனியன் சேர்ந்து வாழ வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நோட்டீஸ் கொடுக்கலாம். அதில் அவர் பதில் கொடுப்பாரு, அவங்க வக்கீல் அணுகுவார், அவங்க எதாவது கவுன்சிலிங் கொடுக்கும்போது புரியும். ஜீவனாம்சங்கிறது விவாகரத்துக்கு முன்னாடியுமே கேட்க முடியும்.
ம் ம்
அவர் கல்யாணம் பண்ணிக்குவாரா மாட்டாரா அப்படின்னு நம்ம யோசிச்செல்லாம் பேச முடியாது. இப்போ ஜீவனாம்சம் கேட்டிருக்காங்கன்னா அதுலேயே இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ்னு ஒரு பெட்டிஷன் போட முடியும். சட்ட ரீதியாக எழுதி வைங்கன்னு கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? அவர் பேர்ல இருந்தால் தனிப்பட்ட அவருடைய உரிமை.
பகிரங்கமோ.
ரகசியமா இஸ்லாத்துல கல்யாணமே கிடையாது.
ஆ
இஸ்லாத் கல்யாணம் வந்து வெளிப்படையான திருமணம் தான். அங்க எங்கேயுமே ஒளிவு மறைவே கிடையாது.
ம் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு அடித்தட்டு மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு பல ஆண்டுகளாக வழிகாட்டி வருகிறது. அந்த வகையில் இப்பொழுது இலவச சட்ட வழிகாட்டுதல் முகாம் நடைபெறுகிறது. நம்முடைய மக்கள் சந்திக்கிற அன்றாட பிரச்சனைகளை சட்ட ரீதியாக எப்படி அணுகுவது என்பதை பற்றிய ஒரு கலந்துரையாடலுக்காக நம்முடன் வந்திருக்கக்கூடியவங்க சிறப்பு அரசு வழக்கறிஞர் B Jamila Banu notary public அவர்கள் நம்முடன் இருக்கிறாங்க. இந்த வீடியோ போட்டதிலிருந்து சில கேள்விகள் வந்திருக்குது. நம்முடைய மக்களின் சார்பாக சில கேள்விகளை நம்ம தொடர்ந்து கேட்போம். அதே சமயத்தில் இந்த வீடியோவுக்கு கீழே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய பிரச்சனைகளை கமெண்ட்ஸாக போடலாம், அல்லது நம்முடைய ஃபோனில் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுடைய கேள்விக்கான பதில்களும் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மேடம் மேடம் நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூகத்தை சார்ந்த பெண்கள் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், விபத்து, அதே மாதிரி சொத்து தகராறு, நுகர்வோருடைய பிரச்சனைகள், கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், இதெல்லாம் நிறைய நம்ம சந்திச்சுக்கிட்டு இருந்தால் கூட அதை சட்ட ரீதியாக அணுகுவது எப்படி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அந்த நாலேஜ் இருக்காது.
வலைக்கம் சலாம்.
ஸோ அதனால உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்குறோம். இது மக்கள் சார்பாக தான் கேட்டிருக்காங்க என்கிட்ட, அவங்க கேள்வி தான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த ப்ரோக்ராமில் இன்னும் என்னென்ன கேள்விகள் வருதோ நம்ம அதை வந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தலாம் இன்ஷா அல்லாஹ். அதில் வந்து ஒன்றாவது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணு நம்ம திருப்பூரை சார்ந்தவங்க தான். அந்த பெண்ணு வந்து கணவன் மனைவி ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு சலசலப்புமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சுற்றி இருக்கவங்களாம் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு பிரியமாக இருந்திருக்கிறாங்க. அவங்க கர்ப்பமாகறாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கு அப்புறம் அவர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய பார்க்கவும் வரல, அதுக்கப்புறம் அந்த பெண்ணை கூப்பிடவும் வரல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த பெண்ணும் வந்து கேட்டே இருக்குது, ஏங்க வரமாட்டேங்கிறீங்க, வாங்க கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கங்குது. இதோ ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்னு சொல்லி இப்போ நாலு வருஷம் ஆகிப்போச்சுங்க, குழந்தையும் ஆயிடுச்சு. இந்த நாலு வருஷத்துல என்ன நடந்திருக்குது? பள்ளிவாசல் ஜமாத்துகள் உட்காந்து பேசியிருக்காங்க, அந்த பையன் கோஆப்ரேட் பண்ணல. மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க, அதுக்கும் சக்ஸஸ் ஆகலை. கலெக்டர் ஆஃபீஸில் உள்ள கவுன்சிலிங் சென்டருக்கு போயிருக்காங்க, அங்கேயும் சக்ஸஸ் ஆகலை. இதுக்கு என்னதான் முடிவு? அந்த பெண்ணுக்கு வந்து அந்த புருஷன் கூட தான் வாழணுங்கிறதுல உறுதியாக இருக்குது. விவாகரத்து வேண்டாம், நான் இப்படியே இருந்தாலும் இருப்பேனே தவிர விவாகரத்து வேண்டாம். அந்த பையனும் வந்து வேற திருமணமோ வேற எந்த விதமான நட்புகளோ தொடர்புகளோ எதுவுமே கிடையாது. இது இப்படி இருக்குது.
இப்போ அந்த பையனை வந்து கொண்டு வந்து வாழ வைக்கணும், நான் வாழ்ந்தால் அந்த பையனோட தான் வாழ்வேன்னு இந்த பெண் பிடிவாதமாக இருக்குது. ஏன்னா எந்த பிரச்சனையுமே இல்லையே, அந்த பிரச்சனையை சொல்லவும் மாட்டேங்கிறார். இப்போ இதை வந்து நம்ம சட்ட ரீதியாக கொண்டு வரணும்னா ஒன்று ரெண்டு தேவைப்படுது. ஒன்று, அந்த பெண்மணி வாழ்வதற்கான வாழ்வாதார தேவைகள் எப்படி. இரண்டாவது, அந்த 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 மணமகன் வந்து அந்த கணவன் வந்து அந்த மனைவியோடு வந்து வாழ்றதுக்கான சட்ட ரீதியாக நம்ம எப்படி வந்து முயற்சி எடுப்பது.
ஒருத்தனை கட்டாயப்படுத்தி வாழ வைக்க முடியாது. அவருக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து சட்டமன்ற நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது முதல்ல ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று கொடுக்க சொல்லுங்கள். ரீயூனியன் சேர்ந்து வாழ வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நோட்டீஸ் கொடுக்கலாம். அதில் அவர் பதில் கொடுப்பாரு, அவங்க வக்கீல் அணுகுவார், அவங்க எதாவது கவுன்சிலிங் கொடுக்கும்போது புரியும். அதுக்கு அடுத்த கட்டத்தில் கோர்ட்டில் வந்து ரீயூனியனுக்காக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன பிரச்சனைகளோ உங்கள் பிரச்சனைகள்லாம் சொல்லி நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு சேர்ந்து வாழணும், குழந்தை இருக்காங்க, குழந்தைக்கு வாழ்வாதாரம் வேணும், தகப்பன் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதன் மூலியமாக அவங்களுக்கு வந்துட்டு கோர்ட்லேயே வந்து மீடியேஷன் சென்டர், கவுன்சிலிங் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது. வெளியில் மற்றவங்க எப்படி கவுன்சிலிங் பண்ணுறாங்களோ இல்லையோ, கோர்ட்டில் இதுக்குன்னே வந்து சிறப்பு பயிற்சி பெற்றவங்க தான் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்போது அவருக்கு அது புரியலாம். அப்போ மற்றவங்க பிரச்சனையை வந்து நேராக பார்க்கும்போது அவருக்கு நம்ம பண்ண தப்பு என்னன்னு உணரலாம், அது வெளிப்படையாக சொல்லலாம். அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த குழந்தைக்கு உடனே ஜீவனாம்சம் வேணால் கேட்கலாம். இல்லை அந்த பொண்ணுக்கு வாழ்வாதாரமாக அங்கே தங்குறதுக்கு இடம் உரிமை வேணும்னாலுமே உரிமை கேட்டு அங்கே அவங்க வீட்டிலே போய் தங்குறதுக்கு உரிமை எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் டிவிஏலையும் ரைட்ஸ் இருக்குது அவங்களுக்கு.
இல்லை, ஜீவனாம்சம்ங்கிறது விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் கேட்கறது தானே.
ஜீவனாம்சங்கிறது விவாகரத்துக்கு முன்னாடியுமே கேட்க முடியும்,
ம் இப்போ எனக்கு வா வாழ குழந்தைகளுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் மாதிரி நம்ம கேட்டு வாங்கலாம்.
கேட்டும் வாங்கலாம். சேர்ந்து வாழணும் தயாராக இருக்கேன், கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி முதல் சட்டப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்துட்டு நீதிமன்றத்தை நாடி நான் வாழ தயாராக இருக்கேன், வந்து கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாருங்கிற சொல்லி கவுன்சிலிங்கும் பண்ணி பண்ணலாம்.
ஓகே. இன்னொரு பெண்மணி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, இதே சேம் டிட்டோ, கணவன் மனைவி அன்பாக தான் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு வந்துருச்சு, அதெல்லாம் கணவன் வந்து மனைவியோடு சேர்ந்து வாழ தயார் இல்லை அப்படிங்கிறார். ஆனால் மனைவி வந்து முடியாது, நான் உன் கூட தான் சேர்ந்து வாழ்வேன், வாழ்ந்தாலும் உன்னோடு தான், இறந்தாலும் உன்னோடு தான்ங்கிறதுல பிடிவாதமாக இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே போனாங்க, வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க, அடித்து அனுப்பிச்சி விட்டாங்க, இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ நடந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து தாய் தந்தையரோட வீட்டில் அந்த பெண்ணும் அந்த குழந்தை இருக்குது. ம அவங்க கணவன் வந்து தனியாக இருக்கிறாரு. இப்போ அந்த பெண்மணி கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, எனக்கு விவாகரத்தெல்லாம் வேண்டாம், நான் என்னுடைய கணவரோட தான் நான் சேர்ந்து வாழணும், ஆனால் எனக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கொடுக்க சொல்லுங்கள், இருபதாயிரம் ரூபா கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு கேஸ் போட்டாங்க. அந்த கணவன் வந்து போகிறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு, வாய்தா வாங்கிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து போயிட்டுருக்குறாங்க. இப்போ அதை ஜட்ஜ்மெண்ட்டுக்காக காத்திருக்காங்க. வந்துருச்சுன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வரும், இல்லைன்னா அந்த கணவன் மனைவியோடு சேர்ந்து வாழ்வாங்க. Right, okay. இப்போ அந்த பெண்ணுடைய கேள்வி என்னென்னா, இப்படி நடந்துக்கிட்டு இருக்கவே அவர் வேற ஏதாவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுவாரா, அது சட்ட ரீதியாக அது தப்பா அல்லது சரியா அப்படிங்கிறது அவங்க கேள்வி. இதை எப்படி அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க.
இவங்க முதல்ல இவங்க முஸ்லீமா ஹிந்துவான்னு தெரிஞ்சுக்கணும்.
முஸ்லீம். முஸ்லீம்.
அனுமானத்துல பதில் சொல்ல முடியாது. அவர் கல்யாணம் பண்ணிக்குவாரா மாட்டாரா அப்படின்னு நம்ம யோசிச்செல்லாம் பேச முடியாது.
ம்
இப்போ ஜிஎன்எம்சம் கேட்டிருக்காங்கன்னா அதுலேயே இன்ட்ரி மெயின்டெனன்ஸ் ஒரு பெட்டிஷன் போட முடியும்.
என்ன மெடிசன்?
இடைக்கால நிவாரணம்னு சொல்லிட்டு இடைக்காலத்திலேயே வழக்கு முடியறதுக்கு முன்னாடி அடுத்த மாசமான இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்ட்ரீமா நம்ம மெயின்டெனன்ஸ் கேட்க முடியும். அந்த ஆர்டர் முதல்ல கேட்டு கோர்ட்டில் வாங்கிக்க சொல்லுங்க. அது வந்து இமீடியட்டாக கொடுக்குற ஒரு ரெமெடி. அந்த ரெமெடி கிடைச்சிருச்சுனாவே அப்புறம் கேஸ் தீர்ப்பு முடியிற வரைக்கும் காத்திருக்கலாம்.
இல்லை மேடம், இங்க கேள்வி என்னன்னா, இரண்டாவது திருமணம் பண்ணுவாரா பண்ண மாட்டான்னு யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது.
அவர் மறுமணம் செஞ்சுக்குவாரா? அவர் மறுமணம் செஞ்சு
ஒருவேளை அப்படி பண்ணனா அது சட்டத்தால் தடுக்க முடியுமா? ஒரு இஸ்லாமியன் வந்து இப்படி கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து டக்குன்னு வந்து
தடுக்க முடியாது. கோர்ட்ல கேஸ் நடக்க கோர்ட்ல கேஸ் நடக்கிறது வந்துட்டு ஜேஎன்ஆம்ச வழக்கே தவிர குடும்ப வாழ்க்கையை பொறுத்து இல்லை.
ம் ம்
ஜேஎன்ஆம்ச வழக்குங்கிறது தனி, டைவர்ஸ் மெயின்டைன் அதெல்லாம் தனி. போகும்போது இது கே நடக்கிறது ஜேஎன்ஆம்சம் தான். இவர் மறுமணம் செஞ்சுக்கிறாருன்னா அவரோட விருப்பம் தான். அவர் தலாக் முறைப்படி கொடுத்து அதன்படி அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னா அவர் ரைட்ஸ் இருக்கு, பண்ணிக்க முடியும்.
அது தடுக்கிறதுக்கு சட்ட ரீதியாக வாய்ப்பு இல்லையா?
தலாக் முறைப்படி கொடுத்திருந்தா அவர் திருமணம் பண்ணிக்க முடியும்.
இல்லை, தலாக் தான் இப்போ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, குலா தானே கேட்குறாங்க.
அப்படியெல்லாம் இல்லையே, தலாக் கொடுக்கூடாதுன்னு யார் சொன்னா?
ம் ம் முறைப்படி முறைப்படி
இஸ்லாமிய முறைப்படி ஷரியத்துக்கு உட்பட்டு தான் இந்திய அரசியல் சட்டம் அவங்க எல்லா உரிமையும் கொடுக்குது.
ம்
அதன் அடிப்படையில ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு தலாக் முறைப்படி கொடுக்க தான் சொல்லியிருக்காங்க தவிர நீங்க ஃபாலோ பண்ண முறை தப்பு, அந்த முறையை மாத்திக்கிட்டு கரெக்டான முறையில கொடுங்கன்னு தான் சொல்றாங்க.
இதே ஒரு ஒரு ஹிந்து பையனா இருந்திருந்தா அவனால ரெண்டாவது திருமணம் பண்றதுக்கு வாய்ப்பு பண்ண முடியாது.
அரசு பண்ண முடியாது.
முஸ்லீமா இருக்கும்போது இங்க அவன் ரகசியமாவோ அல்லது பகிரங்கமோ ஆ ஆ
ரகசியமா இஸ்லாத்துல கல்யாணமே கிடையாது. இஸ்லாத் கல்யாணம் வந்து வெளிப்படையான திருமணம் தான். அங்க எங்கேயுமே ஒளிவு மறைவே கிடையாது.
ம்
உடன்படிக்கை அடிப்படையில தான் திருமணம் நடைபெறுது.
ம்
அதுல தலாக் ஒரு திருமணம் நடக்கும்போது அதுக்கு வக்கீல் வேணும், சாட்சி ரெண்டு பேர் வேணும். இதுல எங்க ரகசியமா தனிப்பட்ட போய் பண்ண முடியும்? பண்ணவே வாய்ப்பு.
ஸோ வந்து அதுக்கு அவர் பண்ணலாம். ஏன்னா அவர் இரண்டாவது திருமணம் நடந்துட்டு இருக்குது. அந்த பெண்ணுடைய கேள்விக்கு பதில்
வழக்குங்கிறது வந்து இவங்க வழக்கு வந்துட்டு ஜீவனாம்சம் தான்.
ஜீவனாம்ச வழக்கு. ம்
அதுல வந்து திருமண உடன்படிக்கை முறிக்கிறத பொறுத்து வழக்கு இல்லை. நான் மனைவிங்கிற முறையில எனக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுங்கன்னு தான் வழக்கு. அவரோட மறுமணத்தை பொறுத்து இது வழக்கு இல்லை.
ஆனா அந்த பெண் வந்து அதுக்கான முயற்சி எடுக்க முடியுமா? அவரை வந்து இரண்டாவது திருமணம் பண்ண வைக்காத மாதிரி முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
சேர்ந்து வாழ தயாரா இருக்கேன்னு சொல்லி சேர்ந்து வாழ சொல்லி அந்த திருமண பந்தத்தை உறுதிப்படுத்தி வழக்கு போட சொல்லுங்க.
ம் திருமண பந்தத்தை உறுதிப்படுத்தி இரண்டாவது இரண்டாவது திருமணம் பண்றதை தடுக்கிற மாதிரி ம்
ஆல்ரெடி திருமண பந்தம் உறுதியாக தான் இருக்கு. அடுத்து திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம டிக்ளரேஷன் எல்லாம் கேட்க முடியாது.
ம்
அவர் திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னா நடவடிக்கை எடுக்கலாம். அதுவும் எப்படின்னா அவர் தலாக் முறைப்படி தான் பண்ணியிருக்காரு, இல்ல வாங்கியிருக்காங்க பட்சத்துல அதுவும் பண்ண முடியாது. அவர் முறை இல்லாம அவர் பாட்டுக்கு மறைமுகமா ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா அதை வேணா நீங்க
எடுக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முதல் மனைவி இருக்காங்க, முதல் மனைவி சம்மதமே இல்லாம ரகசியமா ஒருத்தர் திருமணம் பண்ணி குடும்பம் நடத்துறாருன்னா அதை வந்து இஸ்லாமிய சட்டப்படி இந்திய சட்டப்படி.
முதல் மனைவி சம்மதம் தான் வேணும் கட்டாயங்கிறது இல்லை.
ஆ
எல்லாரும் வந்து முதல் மனைவி சம்மதத்தோட தான் பண்ணணும் அப்படின்னு ஷரியத் சொல்லதான் செய்யுது.
ம்
அதுக்கு மீறி ஷரியத்துக்கு மீறி நம்ம போக முடியாது.
ம்
அதே சமயத்துல கட்டாயம்னு ஒரு வார்த்தை அங்க எங்கேயுமே இல்லை. அதனால வந்துட்டு தலாக் முதல்ல இவங்களுக்கு முறைப்படி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அது அதை பொறுத்து மட்டும்தான் அந்த பெண் வந்து உரிமை கோர முடியுமே தவிர மற்றபடி அவருக்கு விருப்பம் இருக்குது வேற மறுமணம் பண்ணிக்கிறாருன்னா அதை வந்து தடுக்க முடியாது.
ம் இன்னொரு கேள்வி என்னன்னா, இதே இதோட இதே மாதிரி தான் இன்னொரு கேஸு. அது என்ன அப்படின்னாக்க, முதல் மனைவிட்ட சம்மதமே கேட்காம இரண்டாவது மனைவி திருமணம் பண்ணி அதுக்குண்டான எல்லா வாழ்க்கையுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிறாரு. முதல் மனைவிட்டையும் வராரு, ரெண்டாவது மனைவிட்டையும் போகிறாரு. ஆனால் முதல் மனைவிக்கு இன்னும் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் அவர் சொத்து பூரா அவருடைய பேரில் தான் வச்சுருக்காரு. ஆனால் முதல் மனைவியுடைய நகையை விற்று தான் வீடு வாசல்லாம் வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போ அந்த பெண்ணுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை அந்த இரண்டாவது மனைவி பக்கம் அப்படியே போயிட்டு நம்மளை அம்போன்னு விட்டுருவாரோ அப்படிங்கிற பயத்தில் மன உளைச்சல்ல அந்த பெண்மணி கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில சட்ட ரீதியாக முதல் மனைவி எடுக்க வேண்டிய முயற்சி என்ன பாதுகாப்புக்காக?
இஸ்லாமிய கணவன் ரெண்டு மனைவி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையின் அடிப்படையில் அவர் வந்து ரெண்டு பேர்த்தையும் சரிசமமா பாவிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த பொண்ணுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தாருன்னா அதே வேல்யூல அந்த பொண்ணுக்கும் வாங்கி தரணும். அந்த அளவுக்கு ரெண்டுமே சரியா பாத்துக்குவேன், இங்க ஒரு நாள் இருந்தா அங்க ஒரு நாள், எல்லா விதத்துலயுமே அவங்க ரெண்டு பேர்த்துமே திருப்திகரமா நான் பாத்துக்க முடியும் அப்படின்ன பட்சத்துலதான் அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியும். அது சொத்து இவர் தனிப்பட்ட உரிமை. அவர் வந்து அவங்க ஒய்ஃபுங்கிற முறையில ரெண்டு பேர்த்துக்குமே உரிமை இருக்கு. அது அவங்க ரைட்ஸ் படி கேட்டுக்க முடியும்.
இல்லை, இப்போ அந்த அந்த பெண் வந்து இப்போ அந்த எனக்கு என் சொத்தை வந்து இப்போ ரெண்டாவது நீங்கள் மனைவி திருமணம் பண்ணிட்டீங்க, அதனால் எனக்கு வந்து சொத்தை வந்து எனக்கு எழுதி வைங்க அப்படின்னு கேட்கறதுக்கு சட்ட ரீதியாக வாய்ப்பு இருக்குதா? எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல அப்படின்னு கேட்கறதுக்கு
இது இது அவங்களோட அவங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணிக்கிறது தான்.
சட்ட ரீதியாக எதுவும் செய்ய முடியாது நம்மளால. நம்மளால
சட்ட ரீதியா எழுதி வைங்கன்னு கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? அவர் பேர்ல தான் தனிப்பட்ட அவருடைய உரிமை, அதை வந்து நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. உரி மனைவிங்கிற முறையில கேட்கலாம், அதை கேட்டு வாங்கி
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நல்லா அன்பாக தான் இருந்திருக்காங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, குழந்தை பக்கம் போனவங்க தான் வரவே இல்லை இந்த பிரச்சனை. இதில் வந்து டக்குன்னு வந்து ஒரு குலா அனுப்புகிறாங்க. குலா வந்து கேட்டு அந்த பொண்ணு கேட்குது, இவங்களுக்கு கொடுக்க மனசு வரல, இருந்தாலும் கட்டாயப்படுத்தி அவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ம் இப்போ குலா வந்து கேட்குறாங்க, இவங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா சைன் பண்ணாம விட்டுறலாம், முடியாதுன்னு சொன்னால் இது அடுத்து இது அடுத்து
கட்டாயப்படுத்தி எப்படி வாங்க முடியும்? குலா கேட்கறது அப்படின்னு இல்லை, குலா கொடுக்கறது தான்.
ம் ம்
அவங்க விருப்பம் இல்லைன்னா ஒரு பெண்மணியை கட்டாயப்படுத்தி நீ என்ன காரணத்துக்காக குலா கொடுக்குறேன்னு கேட்க கூட அனுமதி இல்லை.
ம்
ஏன்னா அது வந்து ஒரு சில விஷயங்கள் ரகசியமாக்கப்படும், அது சொல்ல முடியாதுங்கிற காரணங்கள் இருக்கும்போது வெளிப்படையா சொல்லணும்னு அவசியம் கூட இல்லைங்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த குலா அவங்க கொடுக்குறாங்கும் போது
குலா கொடுத்துட்டாவே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கை இல்லை. இந்த கணவன் வந்து முரண்டு பிடிக்க முடியாது. குலா டிக்ளேர் ஆயிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக கணவன் ஒதுங்கி போயிடணும்.
கூட டிக்ளரேஷன் கோர்ட்ல போட்டு இப்போ வாங்க சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஜட்ஜ்மெண்ட் வந்து வேணும்னு கேட்குறாங்க ஒரு சில பக்கம்.
ம்
அதனால அதன் அடிப்படையில் அவங்க நீதிமன்றத்துக்கு அணுகும் போது அவங்க கணவர் வந்து அவங்களோட பிரச்சனையை புரிய வைக்கலாம் அந்த மனைவிக்கு, நல்லா வாழ்ந்துட்டு இருக்காருங்கிற பட்சத்துல.
ம் சொத்து விரிச்ச விஷயமா ஒரு பொண்ணு கேட்டிருக்காங்க. அப்பா அம்மா மூத்தாயிட்டாங்க, அவங்க சொத்து அப்படியே இருக்குது, அப்பாவுடைய பேரில் தான் அப்படியே இருக்குது. மூணு பசங்க ஒரு பொண்ணு. மொத்த சொத்தோட மதிப்பு போட்டு பார்க்கும்போது ஒரு ரெண்டு கோடி ரூபா வருது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அந்த மூணு பசங்களுக்கு அதில் எத்தனை பாகம் போகும், அதை வேல்யூவாக அமௌண்ட்டாக போட்டாங்க அவங்க. தோப்பு கீப்பு நிலம் கிளம்னு சொல்லி ரெண்டு கோடி ரூபான்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் அந்த மூணு அண்ணனுங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ போகும், நான் ஒரே ஒரு பொண்ணு, எனக்கு எவ்வளோ வரும், அது மட்டும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இஸ்லாமிய சட்டப்படி வந்துட்டு பாகப்பிரிவினைங்கிறது ஒரு சிக்கலான சட்டம் தான். அது கிளியரா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பள்ளிவாசல் நிர்வாகிகள் அணுகிறது தான் சரியா இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள எவ்வளோ பேர் உயிரோடு இருக்காங்க, முதல்ல இவங்க சொத்து எப்படி ரைட்ஸ் வந்துச்சு, இதில் யார் யார் பங்குதாரர்கள், பாகம் யார் யாருக்கு வரும் அப்படிங்கிறது, யாரோ உயிரோடு இருக்காங்கங்கிறதெல்லாம் கணக்கு பார்த்துட்டு தான் சொல்ல முடியுமே தவிர பொத்தாம் பொதுவாக ஒரு கேள்விக்கு பாகப்பிரிவினையில பதில் சொல்ல முடியாது.
இல்லை, உதாரணமாக வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா இருக்குது, வேறு யாருக்கும் எந்த பாகம் இல்லை, வெறும் இந்த நாலு பேர் தான் பிரிச்சுக்க போகிறாங்க. அஞ்சு பேர், நாலு பேர், மூணு பசங்க ஒரு பசங்க ஒரு பொண்ணு.
அதான் முதல்ல எப்படி ரைட்ஸ் வந்துச்சுன்னு தெரிஞ்சாதானே இவருக்கு எவ்வளோ ரைட்ஸ். ஜென்ரலாக பார்க்கும்போது மூணு ரெண்டு பங்கு வந்து ஆண்களுக்கு, ஒரு பெண்ணுக்கு ஒரு பங்குங்கிறது சொல்றாங்க. இது எந்த வகையில வந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் அது எந்த வகையை பிரிக்க முடியுங்கிறதே முடிவுக்கு வரும்.
இல்லை, இப்போ எனக்கு இப்போ வந்து மூணு பேர்னு வச்சுங்க மேடம். இப்போ மொத்தம் வந்து மூணு மூணு ரெண்டு ஆறு, இந்த பொண்ணுக்கு ஒன்று ஏழு அப்படிங்கும் போது அந்த ரெண்டு கோடியை ஏழாக டிவைட் பண்ணி அந்த மூணு பேர்த்துக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டு பாகம் கொடுக்கலாம். இதுதான் ஆக்சுவலாக இஸ்லாம் இல்லைங்களா? சரிங்க மேடம். அதே மாதிரி ஒரு ஹிந்து பையன், நல்ல பையன், எனக்கு தெரியும், நல்ல பையன், நல்ல சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். பட் அங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்முடைய பிரச்சனைகள் வந்து இப்படி இருக்குதுன்னா அவங்க பிரச்சனை வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நல்ல பையன் திருமணம் செய்கிறாரு, வாழ்கிறாரு. பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெண்மணிக்கு ஏதோ கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் நோய், நோய்னா கொஞ்சம் மனநோய் மாதிரி இருக்க மாட்டிருக்கு, ஒரு மாதிரி பிரம்ம குடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிறது வேலை. அவர் வந்து போய் போய் சொல்லியிருக்காரு, என்னங்க இந்த மாதிரி கட்டி வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைவர்ஸ் அனுப்பிச்சிருக்காரு. டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் மேலே வரதட்சணை கேஸ் இந்த மாதிரி நிறைய பொய்யான கேஸுகள்லாம் போட்டு, ஒன்று வாழு வாழ்ந்தே ஆணு நீ, இல்லைன்னா இந்த கேஸுகளுக்கெல்லாம் உன்னை வந்து டீல் பண்ணுவோம்னு சொல்லி அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இப்போ ஒரு நாலு வருஷமாக அவர் வந்து மனைவி இல்லாமல் தனியாக வாழ்ந்துட்டுருக்காரு. வேற ஒரு திருமணமும் அவரால் பண்ண முடியல, டைவர்ஸ் ஆக முடியல. இப்போ இவருக்கு வந்து சட்ட ரீதியாக என்ன ஒரு முயற்சி எடுக்கலாம்?
இவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஒரு வக்கீல போய் பார்க்க சொல்லி, அதாவது அந்த பொண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அது கூட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்க.
இல்லை, எல்லாம் பார்த்துருக்காங்களே.
இல்லை உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு வேணாங்கிறாருங்கிறதுக்கு தெளிவான ஒரு ஆதாரத்தோட நீதிமன்றத்தை அணுகும் போது நீதிமன்றம் சரியான ஒரு தீர்ப்பு தான் தரும்.
ம். ஆனால் இங்கே நம்ம கேஸில் வந்து ஆண்கள் வீட்டுக்கே வர்றதே இல்லை அப்படின்னா கூட ஒரு பெண் வந்து ஒரு கோர்ட்டுக்கு போய் முயற்சி எடுக்கல. ஆனால் இங்கே வந்து வந்து
முயற்சி எடுக்காது அவங்க தப்பு. அவங்க எல்லாமே எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது பண்றாங்க. நீங்களும் விழிப்புணர்வு கொண்டு போங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு வந்தா நிறைய
அதே மாதிரி வந்துங்க இன்னொரு ஊரில். அங்கே வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ வந்து என்னுடைய கணவர் வந்து இன்னொரு பெண்ணோட என் கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, முஸ்லீம் பெண்ணு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து வாழ்ந்தாலும் கூட வாழ்ந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி கூட இல்லை. ஆனால் எந்த அளவுக்குன்னா எனக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு இல்லை. நான் இப்போ ஒவ்வொரு சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிட்டு இருக்கிறேன். குழந்தைக்கு பால் வாங்க கூட காசு இல்லை, மளிகை ஜாமானம் இல்லை, வீட்டு வாடகை கொடுக்க முடியல. எனக்கு ஏதாவது சட்ட ரீதியாக நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து எனக்கு வந்து அந்த ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி அந்த பொண்ணுக்கு நம்ம உதவுவதாக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம் மேடம்?
அந்த பொண்ணுக்கு ஜேஎன்எம்ஸ் வழக்கு போட சொல்லுங்க. அது போக அவருக்கு இருக்க தங்குறதுக்கு இடம் என்னன்னா டிவிஏல கேட்க முடியும்.
ம்
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட். இவருக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் அவங்க இருக்காங்க, அங்கே தங்க விடாம தொந்தரவு பண்றாரு அப்படின்னா அந்த வீட்டில் அவங்க தங்குறதுக்கு, நிரந்தரமா தங்குறதுக்கு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்க முடியும். அவரோட வீடா இருக்க பட்சத்துல அந்த மனைவிங்கிற உரிமையில அவங்க அங்கே தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வச்சு அவங்க உரிமை கோரி வழக்கு தொடுக்கலாம்.
வழக்கு தொடரலாம். இந்த வழக்குகளுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எல்லாருக்கும் இது ஒரு பயம், உள்ளே வந்துட்டா நிறைய செலவாயிருமோ, ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது வந்து
செலவை பொறுத்து அப்படி எதுவும் பேசவே முடியாது. கோர்ட் ஸ்டாம்ப் மட்டும்தான். மிச்சது உள்ள டைமு, வக்கீலோட செலவு, வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்தா தானே அவங்க வேலை செய்வாங்க.
இது இலவசமா வழக்கறிஞர்கள் வந்து வந்து செய்யறாங்களா?
அது அவங்க தனிப்பட்ட ம் இலவச சட்ட ஆலோசனை மையமே இருக்கு, நீதிமன்றத்திலே இருக்கு. அது அரசாங்கமே உருவாக்கி தந்திருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் செலவு பண்ண முடியலன்னா அங்க போய் மனு கொடுத்தே.
அவங்களால செலவு பண்ண முடியாதவங்களுக்கு அரசு வழக்கறிஞர்கள் வந்து
அரசு வழக்கறிஞர் இல்லை, எல்லா வழக்கறிஞருமே இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் பண்றாங்க. நிறைய பேர் கவுன்சிலர் வந்து கேட்டாலுமே பாதி பேர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் கேட்டுட்டு போவாங்க. நீதிமன்றத்துக்கு தனியாகவே கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு. ஒவ்வொரு நீதிமன்றத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலவசமாக கேஸ் நடத்துறதுக்கு அரசாங்கமே வந்து அது மாதிரி அனுமதி அளிச்சு கோர்ட்லேருந்தே அதுக்குன்னு A A panel advocates, B panel அட்வொகேட்ஸ்ன்னு எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க அணுகி முதல்ல போய் மனு போய் அங்கே கொடுத்தாலே அவங்க வந்து அந்த வக்கீலை பார்க்க சொல்லி அனுப்புவாங்க. அவங்க மூலியமா நீதிமன்றத்தில் மனு கொடுத்து பண்ணும்போது காஸ்ட் கம்மியாக
ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. இதே வீடியோவில் இன்னும் உங்களுக்கு இது மாதிரி சட்ட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா, கேள்வி கேட்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அதுக்கான பதில்களை நம்ம மேடம் வந்து சொல்லுவாங்க. பொதுவாக வந்து நீதி நியாயம் அப்படிங்கிறது இந்த உலகத்திலேயே முழுசாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்போ தான் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கிறேன், இறுதி நாளில் தர்மமே வெல்லும். அல்லாஹ் தாலா நியாய தீர்ப்பு நாள்னு ஒன்று வச்சிருக்கிறான், அது மறுமை நாள்.
ஏன்னா அங்கதான் முழுமையான நியாயம் கிடைக்கும். அதனாலதான் ஒரு முஸ்லீம் நம்பக்கூடிய ஏழு விஷயங்கள்ல ஒன்று மறுமை நாளை நம்பணும். அந்த மறுமை நாளில் தான் முழுமையான நீதி கிடைக்குமே தவிர இந்த உலகத்திலேயே முழுசா நீதி கிடைக்காது அப்படிங்கிறது நமக்கு தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான் குரான்ல, மறுமை நாளவே நம்பாதவனுடைய அடையாளம் என்ன? இந்த உலகத்தில் இன்னைக்கு இத்தனை அட்டகாசம் பண்றவங்க யார் அப்படின்னா அந்த மறுமை நாளவே நம்பாதவன் தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான் குரான்ல நூத்தி ஏழாவது சூரா அல் மாவூன், அரைத்தல்லதி யுகதிபு பித்தீன், நபியே மறுமை நாளை பொய்ப்பிக்கின்றானே அவனுடைய அடையாளங்களை நீர் பார்த்தீரா? ஃபதாலிக்கல்லதி எதுவுல் யத்தீம், அவன்தான் அனாதைகளை விரட்டுகிறான். வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும்படி தூண்ட மாட்டான். அப்போ மறுமை நாளை நம்புறவனால தான் இங்கே நியாயமாக வாழ முடியும். ஏன்னா நியாய தீர்ப்பு நாளில் அவன் நியாயத்தை எதிர்பார்த்திருப்பான். மறுமையவே நம்பாதவன் தான் இந்த உலகத்தில் பண்ணக்கூடிய அட்டகாச அத்தனத்துக்கும் சொந்தக்கார அவன் தான். அவனுடைய அடையாளமாக சொல்லப்படுவது என்னன்னா, அவன் அனாதைகளை விரட்டுவான், ஏழைகளுக்கு உணவு தானும் கொடுக்க மாட்டான், பிறரையும் கொடுக்கும்படி தூண்ட மாட்டான் என்ற அடையாளங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அனைவரும் அந்த மறுமை நாளையும் அதன் தீர்ப்பு வழங்கக்கூடிய அல்லாஹ்வையும் நம்பி இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் பிறருக்கு அநீதி இழக்காமலும் நீதியை நிலைநாட்டி வாழ்வதற்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. தொடர்ந்து உங்கள் கேள்விகளை கமெண்ட்ஸில் கேளுங்க. தொடர்ந்து இந்த வீடியோக்களின் மூலமாக பதில் சொல்லுகிறோம். எங்களுடைய சேனல் எம்எஸ்கே ஸ்பேஸ் விட்டு மஸ்ஜித் சேவை குழு அப்படின்னு டைப் பண்ணி சேனலை போய் எங்கள் மற்ற வீடியோக்களையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.